தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன் முத்து கற்பன சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரையும் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்து. sukra peyarchi, இந்த sukra peyarchi அப்படின்னு சொல்றது நவகிரகங்களில் ஆடம்பரமான கிரகம் அப்படின்னு சொன்னால் அது சுக்கிர பகவான். ஒரு ஜாதகத்தில் சுக்கிர பகவான் நல்ல நிலைமையில இருந்தார் அப்படின்னா அவங்களுக்கு செல்வம், செழிப்பு, ஆடம்பரம், சொகுசு, இந்த காதல், காமம் இது எல்லாமே நிறைந்து கொடுக்கக்கூடியவர் சுக்கிரன். இப்போ இந்த காலத்தில் அதுதானே ரொம்ப முக்கியமாக இருக்குது. எப்படின்னா நான் ரொம்ப ஆடம்பரமாக இருக்கணுங்க, என்னை நாலு பேர் மதிக்கணும், நிறைய சொத்து சுகத்தோட ஆடம்பரமாக இருக்கணுன்றது தான் ஒவ்வொருத்தருடைய கனவும் கூட. இந்த மாதத்துக்கு மாதத்துக்கு ஒரு முறை தனது இடத்தை மாற்றக்கூடிய கூடிய வலிமை பெற்றவர் சுக்கிர பகவான். இவர் ஒரு ராசியில் உச்சம் பெற்றால் அவர்கள் அனைத்து விதமான செல்வங்களும் கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். சுக்கிரன் உச்சமாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எல்லா லக்ஸூரியஸ் லைஃப்பும் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். கிரகங்களுடைய மாற்றமும் அனைத்து ராசிகளுக்கும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். அதே போல் நவகிரகங்களை சுக்கிர பகவான் இடமாற்றங்கிறது பன்னெண்டு ராசிகளுக்கு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் நிதர்சன உண்மை. சனி பகவான் கும்பராசியில் பயணம் செஞ்சிட்டு இருக்கும் போது அவருடைய சொந்தமான ராசியாக அது பார்க்கப்படுகிறது. இந்த சுக்கிரன் வரும் மார்ச் ஏழாம் தேதி அன்று சனி பகவான் ராசியான கும்பராசியில் நுழையிறார். முப்பது வருஷத்துக்கு அப்புறம் கும்பராசியில் நுழையக்கூடிய விஷயங்களாக இந்த இந்த பயிற்சியானது பார்க்கப்படுகிறது. சனி சுக்கிரன் ரெண்டுமே சேர்ந்து பயணிக்கிறார். வரும் மார்ச் முப்பதாம் தேதி வரை இதே ராசியில் பயணம் செய்வார். சனி மற்றும் சுக்கிரன் இதனால் ஒன்று சேர்க்கக்கூடிய காலகட்டம் இது. இது அனைத்தும் ராசிகளுக்கு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தினாலும் ஒரு சில ராசிகளுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை முழுமையாக அனுபவிக்க போகிறார் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். அதை பற்றியன விரிவான காணொளி அப்படின்னு இதை சொல்லலாம். சுக்கிரன் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவை. ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு வகையான சுயமரியாதை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அதாவது நம்மளை எல்லாமே மதிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா சுக்கிரன் உங்களுடைய ஜாதகத்தில் நல்லா இருக்கணும். இல்லை இந்த சுக்கிரன் பெயர்ச்சி ஆகும்போது நல்ல நிலைமையில இருந்ததுன்னா நல்ல ஒரு அந்த ராசிக்காரங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இந்த அதிர்ஷ்டத்தை தான் நம்ம மேக்சிமம் லக்கை தான் நம்புகிறோம். நிறைய பர்சன்டேஜ் நிறைய பேர் உழைக்கிறோம். உழைப்புக்கு தகுந்த பலன் எங்கே கொடுக்கும்? அதுக்கு ரிசல்ட்டு கொடுத்தா தான் கண்டிப்பாக அது முழுமையாகப்படும். அந்த ரிசல்ட் வந்து சுக்கிர பகவான் தான் கொடுப்பார். இந்த சுகபோக வாழ்க்கையை அருளும் சுக்கிரன் மார்ச் மாதம் ரெண்டு முறை ப பெயர்ச்சியாகி இருக்கிறார். அதனால் அதிர்ஷ்டம், நிதி ஆதாயம், பதவி உயர்வு, மகிழ்ச்சியான வாழ்க்கை என அனைத்தும் அனுபவிக்க போகும் ராசிகள் எவை எவை அப்படிங்கிறத பற்றி முழு காணொளி. மார்ச் மாதத்தில் முதல் வாரத்தில் சுக்கிரன் மகர ராசியிலேருந்து கும்பராசிக்கு போகிறார். அந்த மார்ச் மாதம் கடைசி நாளில் மீனத்துக்கு செல்வார். மார்ச் ஏழாம் தேதி அன்று கும்பராசிக்கு செல்லும் சுக்கிரன் மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்று மீனத்துக்கு செல்கிறார். இந்த மீன ராசியில் பிரவேசிக்கும் போது தான் அங்கே ஏற்கனவே சூரியனுடன் அவர் இணைகிறார். அதனால் பொதுவாக அனைவருக்குமே சுப பலன்கள் கிடைக்கும் என்றாலும் குறிப்பிட்ட சில ராசிகளுக்கு அதிர்ஷ்டத்தை ஒரு எப்படி கொடுப்பார் அப்படிங்கிறத பற்றி தான் முழுக்க கொடுக்க போகின்றேன். இந்த குபேர யோகம் அப்படிங்கிறது தேடி வரும் சில பேர்த்துக்கு. ஒருவர் ராஜ் ஜாதகத்தில் நவகிரகங்களின் கூட்டத்தை சஞ்சாரத்தை வைத்து ராசிக்காரர்களுக்கு நன்மை தீமை எப்படி நடைபெறும். சுக்கிரன் கலத்தரகாரகன், இல்லற வாழ்வை குறைவன். சுக்கிரன் மனைவி யோகம் தருபவர். ஆணுக்கு மனைவியை பற்றியும் பெண்ணுக்கு ம மன வாழ்க்கையை பற்றியும் சொல்லக்கூடிய இடம் அப்படின்னா சுக்கிரன் சொல்லக்கூடிய கிரகம். ஆகையால் சுக்கிரன் நமது ஜாதகத்தில் நல்ல யோகா அம்சத்துடன் இருப்பது ஒரு அவசியம். சனியோடு சேர்ந்து சுக்கிரன் கோடீஸ்வர யோகத்தையும் தரப்போகிறார். ராசிக்காரங்க, உங்களை சனியை ராசி அதிபதியாக கொண்ட இந்த கும்பராசிக்காரங்க, காதல் நாயகனான சுக்கிரன் உங்கள் ராசியிலே குடியிருக்க போகின்றார். இந்த பண வருமானம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். பெண்களுக்கு பொன்னும் பொருளும் சேரக்கூடிய நல்ல காலப்பிராப்தம் அப்படின்னு சொல்லலாம். தங்க நகைகள், வெள்ளி பொருட்கள், ஆடம்பரமான பொருட்கள், வீட்டிற்கு தேவையான ஆடம்பரமான பொருட்கள், ஃபர்னிச்சர் ஐட்டம்ஸ் எல்லாமே ரொம்ப லக்ஸூரியஸாக வாழ போகிறீங்க. சுப செலவுகள் ஏற்படக்கூடிய காலப்பிராப்தம். இந்த ஒன்றாம் இடத்தில் இருந்தபோது ஏழாம் இடத்தை பார்க்கும்போது, கலத்தரக்காரகனை பார்க்கும்போது நீங்கள் உங்கள் மனைவி மேலே அளவற்ற பாசமும் அன்பும் மகிழ்ச்சியும் கொடுப்பீர்கள். இந்த நேரத்தில் மாணவர்களுக்கு மேற்படிப்பு படிக்கக்கூடிய வழிகள் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே காதல் உணர்வு அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். இந்த இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா லவ் மேரேஜுங்கிறது நிறைய பேர்த்துக்கு நடக்கும். ஆனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக அது செயல்படுத்துவது அப்படிங்கிறது நல்லதாக கொடுக்கும். உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறதுனால மிகப்பெரிய வருமானம் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக உண்டு. சில பேர் லக்ஸுரியஸாக பில்டிங் கட்டுவீங்க, பங்களா கட்டுவீங்க. அது மாதிரி விஷயங்கள்லாம் சுப விரயங்கள் ஆகக்கூடியது நடக்கும். இன்வெஸ்டிங், லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணுவீங்க. அதே மாதிரி ஃபாரின் போய் படிக்கலாமான்னு யோசிப்பீங்க. அதில் கொஞ்சம் தங்கு தடைகள் வரும். அப்புறம் சுக்கிரன் உங்கள் ராசியிலே இருக்கிறதுனால நல்ல ஒரு சந்தோஷமான சூழ்நிலை, மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை உங்கள் வீட்டில் நடக்கும். நிறைய ஃபங்க்ஷன்ஸ் அட்டன் பண்ணுவீங்க இந்த காலகட்டத்தில். கொஞ்சம் படிப்பு விஷயத்தில் வெளிநாடு படிக்கக்கூடிய யோகங்களும் உங்களுக்கு வாய்க்க பெறும். இந்த கும்பராசிக்காரங்க காதல் விஷயத்தில் கொஞ்சம் நிறையா அடிபடுவீங்க. அதனால் காதல் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக முடிவெடுத்து பண்ணுறது ரொம்ப நல்லது.
சில பேர் இந்த நேரத்தில் தான் ரொம்ப தடுமாறுவாங்க. அந்த தடுமாறக்கூடிய காலகட்டம். ஒரு முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு சந்தோஷமான சூழ்நிலையை இப்போ உருவாக்கும். அதுக்கான வழிவகைகளை நீங்கள் தான் செய்யணும். இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். நிறைய பேர் விட்டு கொடுத்து இந்த காலகட்டத்தில் செல்வீங்க. உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர் வழியில் லாபம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். ஏற்கனவே ப நான் வேலையில் இருக்கேங்க, உத்தியோகத்தில் இருக்கேன், எனக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்ல பலன்கள் ஏற்படக்கூடிய காலப்பிராப்தம் அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் நல்ல ப்ரொமோஷன்ஸ் அப்படிங்கிறது கிடைக்கும். உங்களுடைய டீம் பார்ட்னர்ஸ்னால நல்ல ஒரு க்ரோத் உங்களுக்கு கிடைக்கும் உங்கள் ப்ரொஃபஷ்னலில். நிறைய பேர் டாக்டராக இருக்கிறவங்களாம் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு சர்ஜரியன் அப்படிங்கிறது ஹை போஸ்டிங், ப்ரொமோஷன்ஸ் இதெல்லாமே கிடைக்கும். ஸ்டேட்டஸ் ரெக்கக்னேஷன்ஸ் எல்லாம் ஏறும். நல்ல ஒரு டைம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு மாத காலம் இந்த சுக்கிரன் பெயர்ச்சி ஆகக்கூடிய காலங்கள் ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை. பணம் மட்டுமே மகிழ்ச்சி கிடையாதுங்க. நிறைய மன மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய விஷயங்கள் நடந்தது தான் உண்மையான ஒரு மனிதனுக்கு மகிழ்ச்சி, அவன் ஆன்மாக்கான மகிழ்ச்சி. அப்படி கொடுக்கக்கூடிய விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் கும்பராசிக்காரங்களுக்கு அமையும். இந்த கும்பராசிக்காரங்க சனிக்கிழமை சனி ஹோரையில் விளக்கேற்றி வருவது ரொம்ப நல்லது. sukra peyarchi அன்னைக்கு வழிபட்டு மகாலட்சுமி தாயாரை வழிபட்டு வருவது, அதாவது மல்லிகைப்பூ, தாமரைப்பூ அதனால் அர்ச்சிப்பது ரொம்ப நல்லது. இல்லை மல்லிகைப்பூ தாமரைப்பூவாவது ஒன்றாவது எடுத்துகிட்டு போயிட்டு மகாலட்சுமி தாயாரை கொடுத்து வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்ப நன்மையான பலன்களை கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு இன்றியமையாதது. இந்த கும்பராசிக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.